Hi guys, good morning, welcome பேக்குங்க. நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Chamaraja நகர் ரயில்வே ஸ்டேஷன் தான். லொக்கேஷனே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? எஸ், இந்த ரயில்வே ஸ்டேஷனே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஏதோ ஒரு காட்டு பகுதியில் தனிமையான ஒரு ரயில்வே ஸ்டேஷனாக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ தான் ஆக்சுவலி இதை கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நடந்துகிட்ருக்குங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரையும் குறையுமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நல்லா இருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இது எதுவுமே கிடையாது. இப்போ தான் நாங்கள் ஹோட்டலில் போய் வெளியே போய் சாப்பிட்டு வந்தோம். வெளியே போனீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நடக்கிற மாதிரி இருக்குங்க. அப்படியே அந்த லாஸ்ட்டுக்கு போனால் நம்மளுக்கு அங்கே ஒரு ஹோட்டல் இருந்தது. ஹோட்டலில் நல்லா நம்ம இட்லி சாப்பிட்டுட்டு அகைன் நம்மளோட ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக வந்தாச்சு. இப்போ நம்ம சாமராஜ் நகரில் இருந்து மைசூர் நோக்கி கிளம்ப போகிறோம். என்ன ட்ரெயின் நம்பர்னு பார்த்தீங்கன்னா train number zero six two three four Chamaraja நகர்லேருந்து மைசூர் போகுங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ரேக் ஷேரிங் ட்ரெயின் தான். அதே வழக்கமாக நம்ம இருபது ரூபாய்க்கு அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்து ஸ்லீப்பர் கோச்சில் தான் ட்ராவல் பண்ணி போக போகிறோம். டீசல் ரைடு வாங்க, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி மக்களே, வாங்க நம்ம அப்படியே ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே போகலாம். டைம் இப்போ கரெக்டாக பத்து இருபத்தஞ்சு ஆகுதுங்க. பத்து நாற்பதுக்கு நம்மளோட ட்ரெயினை சாம் சாமராஜ நகர்லேருந்து ட்ரெயின் எடுப்பாங்க. ஸோ இதான் ரயில்வே ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸ். ஃப்ரண்ட்டில் போயிட்டு அன்ரிசர்வ் டிக்கெட்டை வாங்குவோம். இதுதாங்க இந்த ரயில்வே ஸ்டேஷனோட டிக்கெட் கவுண்டருங்க. குட்டி ரயில்வே ஸ்டேஷன் தான், ஒரு மூணு பிளாட்ஃபார்ம் தான் இருக்கும். ஸோ இந்த ட்ரெயினில் தான் நம்ம கிளம்ப போகிறோம். நாம் ட்ராவல் பண்ண போகிற ட்ரெயினுக்கு டிக்கெட் எடுத்தாச்சுங்க. இருபது ரூபா மட்டும்தான். ஸோ இந்த நிற்கிது பாருங்கள் ஸ்லீப்பர் கோச். இந்த இந்த ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். இருபது ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து நம்ம ஸ்லீப்பர் கோச்லேயே போகலாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயினோட ரேக் ஷேரிங்க. பெலகாவி மைசூரு பகல்கோட். ஸோ இது ஒரு ரேக் ஷேரிங். வாங்க நம்ம வழக்கம் போல் இன்ஜின் பார்த்துட்டு வரலாம். இங்கே மேலே பார்த்தாலே தெரியும், மேலே வந்து இந்த நிழற்குடை போகிறதுக்காண்டி ஒர்க்கு நடந்துகிட்ருக்குங்க. நம்ம ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா ஏசி கோச்செலாம் இருக்குது. ஆனால் ஏசி எல்லாத்தையுமே பூட்டி வச்சுடுவாங்க. ஸ்லீப்பர்லேயும் அன்ரிசர்வ்டு கோச்லேயும் நம்ம ஏறிக்கலாம். இன்னைக்கு நம்மளையா சாமராஜ நகர்ல இருந்து மைசூர் வர யார் கூட்டு போக போறானா? சவுண்டு கேக்குதா? இன்னும் நிக்கிறாரு பாருங்க, W D P four D. இவர் தான் இன்னைக்கு நம்மளே அழைச்சிட்டு போக போறாரு. இந்த Mysuru டு Chamarajanagar ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த சாமராஜ நகர் தான் கடைசி ரயில்வே ஸ்டேஷனுங்க. இதுக்கப்புறமேட்டு ட்ராக்லாம் கிடையாது, அவ்வளோதான், இதோட எண்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ இதை ஒரு லாஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் சொல்லலாம்.
டைம் இப்போ கரெக்டாக ஷார்ப்பாக டென் ஃபார்ட்டி ஆகுதுங்க மார்னிங். ஆன் டைமுக்கு வண்டி எடுத்தாச்சு. பெரிய அளவுக்கு க்ரௌடெல்லாம் இங்கே ஏறலைங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினுக்கு பின்னாடி இருக்க அந்த எஸ்எல்ஆர்டி இருக்கும்ல, அதிலே இங்கே ஏறியாச்சு. நம்ம நம்மளுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் வந்தோம்ல, அதாவது Tirupati யில இருந்து சாமராஜநகர், அந்த வண்டி தான் இங்கே நின்றுட்டுருக்கு. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு அஞ்சரை மணி போல் சாமராஜநகர்லேருந்து மைசூருக்கு ஒரு அன்று சோடா கிளம்புங்க. நாம் ட்ராவல் பண்ணுற ட்ரெயின் நம்பர் பார்த்தீங்கன்னா train number zero six two three ஃபோருங்க. சாமராஜநகர்லேருந்து மைசூருக்கு இந்த ட்ரெயின் வருடத்தில் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் ஓடக்கூடிய ட்ரெயின். டிக்கெட் ஃபேர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா தான். ஸோ டிஸ்டன்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அறுபது கிலோமீட்டருங்க. இதுக்கு இடையில கொடுத்துருக்க ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு ஹால்ட் இருக்குது. பன்னெண்டு ஹால்ட்டையும் நின்று நின்று தான் வண்டி போகும். ஒரு டூ ஹவர்ஸில் நம்ம மைசூர் போய் ரீச் ஆக போகிறோம். இந்த லைனில் இருக்க வியூ பாயிண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வியூ வந்து கம்மியாக தாங்க இருக்குது. நம்மளுக்கு வெயிலாக இருக்கனால அது எனக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். இதே லைனில் நம்ம மான்சூனில் வந்து கண்டிப்பாக ஒரு Vlog எடுக்கலாம், அப்போ சூப்பராக இருக்கும். பட் ஆனால் இது ஒரு சூப்பரான ஒரு இடமா தான் இருக்குது. நம்ம மான்சூனில் ட்ரை பண்ணிட்டு அது எப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போதைக்கு வாங்க மைசூர் வரைக்கும் இருக்க வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்லீப்பர் கோச்சுக்கு தான் போகலான்னு நினச்சோம். பட் அதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆகிடுச்சுங்க. ஸோ அதனால் இந்த சின்னதாக இருக்கும்ல எஸ்எல்ஆர்டி, அந்த கோச்சிலே நம்ம ஏறியாச்சு. பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி இதிலே போயிடுவோம். இதில் யாரும் ஏற மாட்டாங்கன்னு தோணுது. இதுதாங்க நம்ம ட்ராவலோட மொதல் ஸ்டாப்புங்க. இந்த இருக்கு பாருங்க, மரியலாலா காந்தாவடி. ஆளுங்க யாரும் ஏறல, அதனால் உடனே எடுத்துட்டாங்க. இன்ஜினே பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் விட்டு தாண்டி தாங்க நிற்கிது. மரியலா கங்காவாடி பேரே வித்தியாசமாக இருக்குது.
நாம் இப்போது நம்ம ட்ராவலோட ரெண்டாவது ஸ்டாப்பான பாதன குப்பைக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம வண்டி வேறு லெவலுங்க. ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரானதுலேருந்து இங்கே வரைக்கும் கட் பண்ணவே இல்லை. ஸ்பீடாக வந்து பிரேக் அடித்து நின்னாங்க. அவ்வளோதான். நம்ம வண்டி பெருசுன்றனால பிளாட்ஃபார்மை தாண்டி தாங்க வந்து நிற்கிது. கீழே இறங்க கூட முடியல. செம்ம மாசு. அடுத்த ஸ்டேஷன் வருது ப்ரோ. இங்கேயுமா? நாம் இப்போ நம்ம ட்ராவலோட மூணாவது ஸ்டாப்புக்கு வந்திருக்கோங்க, கொன்னனூர். இங்கேயும் பார்த்தீங்கன்னா வெளியே தான் நிற்கிது வண்டி. இன்றைக்கி நம்ம ட்ரெயினை ஓட்டுற லோக்கோ பைலட் ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸான ஆளாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டேஷனுக்குள்ளேயே செம்ம ஸ்பீடாக வந்துட்டு வண்டியை செம்மையாக நிப்பாட்டுறாங்க. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம ஃப்ரண்ட்லேயே உக்காந்துருக்கோமா, செம்மையான ஒரு ஆக்ஷனுங்க. அந்த இன்ஜின் சவுண்டுக்கும் ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டு சடார்னு பிரே பிரேக் பட்டன் நிற்கிறதுக்கு வேறு லெவலில் இருக்குது இதை பார்க்குறதுக்கு. நம்ம ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணோம்ல இந்த சாமராஜநகர் ரயில்வே ஸ்டேஷன், அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஊட்டி ரொம்ப ரொம்ப பக்கங்க. ஒரு எழுபது கிலோமீட்டரோ எண்பது கிலோமீட்டர் தான். Coimbatore பார்த்தீங்கன்னா just hundred and forty kilometre டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நம்ம இன்னொரு நாள் மான்சூனில் வரும்போது அப்படியே இந்த லைனில் ட்ரெயின் ஜெர்னி பண்ணிவிட்டு அப்படியே மைசூர்லேருந்து மைசூர்லேருந்து சாமராஜ் நகர் வரை வந்துட்டு அப்படியே சாமராஜ் நகர்லேருந்து நம்ம ஊட்டிக்கு பஸ்ஸில் போவோம். அதை மான்சூனில் வந்து பண்ணலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ட்ரையாக தாங்க இருக்குது. எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா மான்சூனில் வந்தால் அது ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஆ சரி, மாறுதா? நிப்பாட்டு நிப்பாட்டு. ஓஹோ, பரவாயில்ல. நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாஞ்சன்காட் டவுன் ரயில்வே ஸ்டேஷன் தான் வந்திருக்கோம். நம்ம பார்த்ததிலே இதுதாங்க பெரிய ரயில்வே ஸ்டேஷன். நிறையா பேசஞ்சர்ஸ் இந்த ட்ரெயினில் ஏற செஞ்சாங்க. வண்டி இங்கேயும் தாண்டி தான் நிற்கிது. இந்த ரயில்வே ஸ்டேஷனில் நிறைய மக்கள் ஏறி இருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயங்க, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸாக ஒரு ட்ரெயினில் ஏறி கிளம்புறோம்னா அதோட லைவ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வேர் is my ட்ரெயினோ என்டிசி எதில் பார்க்குறோமோ கரெக்டாக ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்துடும். பட் இந்த மாதிரி பேசஞ்சர் ட்ரெயினுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நம்மளுக்கு அந்த லைவ் லொக்கேஷன் எங்கே இருக்குன்றதை காட்டவே மாட்டேங்குது. இது இந்த ட்ரெயின் மட்டும் கிடையாதுங்க, நம்ம ஊரில் ஒரு டெமோவாக இருக்கட்டும், முக்கா குறிப்பாக சொல்லலாம் பேசஞ்சர் ட்ரெயினுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. அது ஏன் தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். டைம் லெவன் தேர்ட்டி டூ ஆகுதுங்க. வந்து நிப்பாட்டினாங்க, ரெண்டே நிமிஷம்தான். சதக் சதக்குன்னு அதுக்குள்ளே எடுத்தாச்சு வண்டியை. ரோரிங் கேட்குன்னு நினைக்கிறேன், ஃப்ரண்ட்லேயே தானே இருக்கும்.
ப்ரோ அங்கே நிறைய பேர் குளிக்கிறாங்க ப்ரோ. நாம் இப்போ கடக்கோலான்ற ஒரு ரயில்வே ஸ்டேஷன் தாங்க வந்திருக்கோம். இது என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்குது. ஸோ அந்த இருக்குது பாருங்கள், அதான் ஸ்டேஷன். நம்ம வண்டிக்கு வந்து பார்க்கிங் வந்து இங்கே தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ட்ரெயின் ரொம்ப நீளமான ட்ரெயின்றனால இங்கே வந்து வண்டி நிற்கிதுங்க. இந்த லைனில் ஒரு மேக்ஸிமம் ட்ரெயினுக்கு இந்த மாதிரி தாங்க ரேக் ஷேரிங்கை போட்டு தான் விட்டுருக்காங்க. ஏன்னா மைசூரில் நிறைய ட்ரெயின் வரனால அப்படியே ஒரு அறுபது கிலோமீட்டருக்கு அப்படியே இந்த ஊருக்கு சாமராஜநகருக்கு மாற்றி விட்றாங்க. நம்ம ட்ரெயினோட அதிகபட்ச ஸ்பீடு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் தாங்க போகிறாங்க. சிங்கிள் ட்ராக்குன்றனால கொஞ்சம் வேகம் கம்மியாக தான் இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அறுபது டு அறுபத்தஞ்சில் வச்சு அப்படியே ரன் பண்ணி போயிட்டுருக்காங்க, அவ்வளோதான். டைம் இப்போ கரெக்டாக பன்னெண்டு பத்தாகுதுங்க. நாம் இப்போ இந்த அசோக்புரம்ன்ற ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் வந்திருக்கோம். இங்கேருந்து மைசூர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் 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 கிலோமீட்டர் மட்டும்தான் இருக்குது. மைசூருக்கு அடுத்து இந்த அசோக்புரம் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசுனே சொல்லாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பிளாட்ஃபார்ம் இதில் கொடுத்துருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். இது வரைக்கும் நம்ம வந்தது எல்லாமே சிங்கிள் லைன் தான். சிங் இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிள் லைனோட வந்திருப்போம். மேலே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்லாம் இருக்காது. பட் இந்த அசோக்புரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா அந்த கம்பி வைக்கிற வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பட் ஆனால் அந்த ஒயர் கனெக்ஷன் ஒர்க் மட்டும் இன்னும் முடியலங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கம்பியெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தாலே தெரியும், இன்னும் இந்த இந்த ஒர்க் மட்டும் ஒயரிங் ஒர்க் மட்டும் இன்னும் முடியல. நம்மளுடைய ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த அசோகபுரம் ரயில்வே ஸ்டேஷனில் தாங்க நிற்கிது. இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு கிராசிங் இருக்குது. மைசூர்லேருந்து சாம்ராஜ் நகர் போகிற ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் வந்துகிட்டு இருக்கான். அந்த வண்டி இப்படி போன பிறகு தான் நம்ம இப்படி போக முடியும். இன்னும் வரவே இல்லை.
சீக்கிரமாக வருவான்னு பார்த்தா பொறுமையாக உருட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. வெயில் வேறு தாங்க முடியல. நம்மளுக்கு பக்கத்தில் போகிற ட்ரெயினும் ஒரு ரிசர்வேஷன் ட்ரெயின் தாங்க. ஸோ இந்த சைடு ஒரு பாதி ட்ரெயின் வந்து இந்த ரிசர்வேஷனை தான் அன்ரிசர்வ்டாக ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு அன்ரிசர்வ்டு போயிருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் பெட்டி ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து ஸ்லீப்பர் கோச்சுங்க. மைசூருக்கு எந்த ட்ரெயின்லாம் வருதோ அதை அப்படியே இங்கிட்ட அன்ரிசர்வ்டாக விட்டுறாங்க. நம்ம வண்டி தாங்க. ட்ரெயின் உள்ளே போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இந்த ட்ரெயின் இப்போ சாம்ராஜ் நகர் போயிட்டு சாம்ராஜ் நகர்லேருந்து Tirupati யாக கிளம்புதுங்க. எத்தனை ரேக்கு பார்த்தீங்களா? சாம்ராஜ் நகர் டு Tirupati க்கு ஒரு மூணு ரேக் யூஸ் பண்ணுவாங்க போல். இதில் போட்டிருக்கு பாருங்க. ஒரு இருபது நிமிஷம் டிலேயோட அசோகபுரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்மளோட ட்ரெயினை எடுத்து மூவ் ஆகி போயிட்டுருக்கோங்க. ஸோப்பா மணி இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டரை ஆயிடுச்சுங்க. தண்ணி பாட்டில் தெரியாத்தனமாக வாங்காமல் வந்துட்டோம். தண்ணி வேறு பயங்கரமாக தகடிக்குது. இன்னும் ஒரு அஞ்சே அஞ்சு கிலோமீட்டர் அப்படியே ஓட்டிட்டோம்னா போதும். நம்மளுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் வந்து எம்டி ராக்ஸை கொண்டு போயிட்டுருக்குங்க. அவனை நிப்பாட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். நம்ம அப்படியே முன்னாடி போயிடுவோம். எஸ், டைம் இப்போ கரெக்டாக பன்னெண்டு நாற்பத்தி மூணு ஆகுதுங்க. மைசூர் ஜங்ஷனில் என்ட்ரு ஆயாச்சு. பிளாட்ஃபார்ம் ஒன்னில் பார்த்தீங்கன்னா கெத்தா வந்தே பாரத் நின்றுட்டுருக்காரு. அவரோட ஃபேஸ் மட்டும் தெரியுது பாருங்க. நாம் அப்படியே ஃபோர்த்து பிளாட்ஃபார்ம் நினைக்கிறேன், இல்லை பிளாட்ஃபார்ம் ஃபைவ், ஃபிஃப்த்து பிளாட்ஃபார்ம் தான் நம்ம என்ட்ரு ஆகிட்டு இருக்கோங்க Mysore junction.
டைம் கரெக்டாக பன்னெண்டு நாற்பத்தேழு ஆகுதுங்க. நாம் இப்போ மைசூர் junction வந்தாச்சு. நாம் வந்து Train இங்கே நிற்கிது பாருங்கள், ஒரு ரேக் ஷேரிங் Train. இப்போ இந்த Train பார்த்தீங்கன்னா மைசூரில் இருந்து பசவா எக்ஸ்பிரஸாக கிளம்பும். அதாவது பகல்கோட் ஒன்று மதியானம் ஒன்று இருபத்தஞ்சுக்கு இந்த Train இப்போ டிபார்ட் ஆகி கிளம்பிடுங்க. அவ்வளோதான் இந்த ட்ரெயினோட வேலை. கைஸ், நாம் வீடியோட எண்டுக்கு வந்தாச்சுங்க. மைசூர் junction வந்தாச்சு. வெறும் இருபது ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து சாம்ராஜ் நகரில் இருந்து மைசூருக்கு ஸ்லீப்பர் கோச்சில் நல்லா தூங்கிக்கிட்டு ஜாலியாக வந்தாச்சு. ஏன்னா தூங்க தான் முடியல, வெயில் போட்டு பொழந்து எடுத்துருச்சு. வெயில் ரொம்பவே அளவுக்கு அதிகமாக இருக்குங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே போயிட்டு வெயிட்டிங் ஹாலில் போய் வெயிட் பண்ண போகிறோம். இன்னொரு ட்ரெயினில் டிக்கெட் போட்டிருக்கேன். பட் இன்ன வரைக்கும் எனக்கு சார்ட் வந்து ப்ரிப்பேர்ட் ஆகலை, வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது. ஈவினிங் ஒரு டூ தேர்ட்டி போல் தான் நம்மளுக்கு ரிசல்ட்டே தெரியும். இன்கேஸ் நம்மளுக்கு டிக்கெட் கிடச்சுன்னா உள்ளே போயிடலாம். அப்படி இல்லைன்னா அகைன் அடுத்த பிளான் எடுத்துகிட்டு நம்ம வேறு ஒரு ட்ரெயின் ஜேர்னி பண்ணணும். ஓகேங்க, நான் இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை அடுத்த ஒரு ட்ராவல் வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Tata, bye, see you.